வணக்கம் நண்பர்களே. இந்திய பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியல்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும். இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம், ராசி, லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள், திறமைகள், பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது. அவனது உடல் நலம், கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உறவுகள், நிதிநிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது. ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும். ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம். எடுத்துக்காட்டாக, ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது, எந்த தொழில் லாபகரமாக அமையும், யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில், அதாவது சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது. இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி, எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன. ஒருவரது ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும், வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாகச் செயல்படுகிறது. ஜோதிடம் திருமண பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இருவரது ஜாதக பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும், குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு, பரஸ்பர அன்பு, புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது. இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கவும், நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது. ஒட்டுமொத்தமாக ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து, நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு, எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும்.
இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழத் தூண்டுகிறது. இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி ராசி சக்கரத்தின் இரண்டாவது அடையாளம். இது உறுதி, ஸ்திரத்தன்மை, பொறுமை மற்றும் நடைமுறைத்தன்மையை கொண்டுள்ளது. பூமி குணம் கொண்ட இந்த ராசியினர் கடின உழைப்பாளிகள், நம்பகமானவர்கள் மற்றும் கலை, அழகு ஆகியவற்றின் மீது நாட்டம் கொண்டவர்கள். ரிஷப ராசியின் சிறப்புகள், ஆளுமை, விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது. ரிஷப ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் உறுதியான மற்றும் ஸ்திரமான குணம். இவர்கள் பொறுமைசாலிகளாகவும் விடாமுயற்சியுடனும் எந்த ஒரு செயலையும் மேற்கொள்வார்கள். மாற்றங்களை எளிதில் ஏற்றுக்கொள்ளாத இவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை மிகவும் முக்கியம். இவர்களின் முடிவெடுக்கும் திறன் சற்றே மெதுவாக இருந்தாலும் ஒருமுறை முடிவெடுத்துவிட்டால் அதை மாற்றிக்கொள்வது அரிது. உணர்ச்சிவசப்படுவதை விட நடைமுறை சிந்தனைக்கே இவர்கள் முன்னுரிமை கொடுப்பார்கள். இயற்கையின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்ட இவர்கள் அமைதியான மற்றும் அழகான சூழலை விரும்புவார்கள். ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிப்பதில் நாட்டம் கொண்டவர்களாக இருந்தாலும் அதைப் பெறுவதற்கு தேவையான கடின உழைப்பிலும் சளைக்காதவர்கள். பச்சை நிறம் ரிஷப ராசியினரை கவர்கிறது. இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் நம்பிக்கையை பெறுவது அவசியம். இவர்களிடம் நேர்மையாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். விரைவான மாற்றங்களை எதிர்பார்க்காமல் மெதுவாக பழகுவதே இவர்களுக்கு பிடிக்கும். காதல் விஷயத்தில் ரிஷப ராசியினர் மிகவும் நிதானமாகவே செயல்படுவார்கள். அவசரமாக காதலில் விழமாட்டார்கள். ஆழ்ந்த புரிதல் மற்றும் நீண்ட கால உறவுகளையே விரும்புவார்கள். ஒருமுறை காதலில் விழுந்தால் மிகவும் விசுவாசமாகவும் அர்ப்பணிப்புடனும் இருப்பார்கள். சமூக நிகழ்வுகளை விட வீட்டில் அமைதியாக நேரத்தை செலவிடுவதை விரும்புவார்கள். உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் மெதுவாக இருந்தாலும் செயலில் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவார்கள். உறுதியான, நம்பகமான மற்றும் நேர்மையான நபர்களை ரிஷப ராசியினர் விரும்புவார்கள். நிதி நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் அன்பான உறவுகளை தேடுபவர்களை இவர்கள் கவர்வார்கள். ரிஷப ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி அமைதியான, பொறுமைசாலி மற்றும் குடும்பத்தின் மீது பாசம் கொண்டவராக இருப்பார். இவர்களின் உணர்வுகளை மதித்து நிதானமாக பழகும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள்.
ரிஷப ராசியினர் தங்கள் உணர்வுகளை நேரடியாக வெளிப்படுத்தாவிட்டாலும் அவர்களின் செயல்களில் அன்பு தெளிவாகத் தெரியும். ரிஷப ராசியினரின் ஆளுமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் அனுசரணையாகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதில் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு. இவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும் போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். ரிஷப ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த ஒரு செயலிலும் லட்சியத்துடன் செயல்பட்டு அதை முழுமை அடையச் செய்ய முயற்சிப்பார்கள். சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள். நிதானமாக சிந்தித்து செயல்படு என்பது ரிஷப ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம். இவர்கள் ஒரு செயலைச் செய்வதற்கு முன் பலமுறை சிந்தித்து அதன் சாதக பாதகங்களை ஆராய்ந்த பின்னரே செயல்படுவார்கள். இவர்களின் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் ஸ்திரமான குணம் இவர்களின் தலைமை பண்புகளில் முக்கியமானது. ரிஷப ராசியினர் எளிமையாகவும் நேர்மையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள். புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது. நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள். காதலில் ரிஷப ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள். ஒருவரை நேசிக்கும்போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள். வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள். இவர்களின் இயல்பான உறுதித்தன்மை குறிப்பிடத்தக்கது. ரிஷப ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இவர்களின் தனிப்பட்ட இடத்தையும் நிதானமான வாழ்க்கை முறையையும் மதிக்க வேண்டும். இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள். ரிஷப ராசியினரின் குடும்ப உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும். இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பிணைப்பைக் கொண்டிருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் இராஜதந்திரத்தை விட அன்பிற்கும் புரிதலுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நண்பர்களுடனான உறவும் மிகவும் ஸ்திரமானதாகவும் நம்பகமானதாகவும் இருக்கும். சமூக தளத்தில் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்வார்கள். ரிஷப ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும்போது இவர்கள் ஸ்திரமானவர்கள், நடைமுறைவாதிகள் மற்றும் சுயாதீனமானவர்கள். இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். அலுவலக வேலைகளை விட கலை சார்ந்த துறைகள், நிதி மேலாண்மை, வேளாண்மை அல்லது அழகு சார்ந்த தொழில்களில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இயக்கம் மற்றும் படைப்பாற்றல் தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள்.
வங்கித் துறையினர், கலைஞர்கள், சமையல் வல்லுநர்கள், கட்டிடக் கலைஞர்கள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ரிஷப ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள். பூமி குணம் கொண்ட ராசிகளான கன்னி மற்றும் மகரத்துடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு ஸ்திரமான உறவை உருவாக்குகிறார்கள். தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் நடைமுறை திறனும் கொண்டவர்கள். நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள். லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள். காதல் மற்றும் திருமணத்தில் ரிஷப ராசியினர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்திழுக்க சிறிது கடினமாக இருக்கலாம். உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். கணவனாக ரிஷப ராசியினர் பக்தியுள்ளவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் நடைமுறை சிந்தனை மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்கலாம். துணைவியார் இவர்களின் சில நேரங்களில் வரும் பிடிவாதமான போக்கை சமாளிக்க வேண்டியிருக்கலாம். இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாக தெரியும். ரிஷப ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை, பொறுமை மற்றும் உறுதிப்பாடு கொண்டவர்கள். தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் பிடிவாதமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம். சுக்கிரன் கிரகம் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் கன்னி மற்றும் மகரத்துடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். விருச்சிகம் ராசியினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் உறவில் சமநிலை பேணுபவர்களாகவும் இருக்கிறார்கள். காதலில் ரிஷப ராசி பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ரிஷப ராசி பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள், தங்களைப் போன்றவர்களை விரும்புகிறார்கள். திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை. தங்களைத் தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது. மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவார்கள். உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள். தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். பணியாளராக உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சனைகளை தீர்க்க வருகிறார்கள். 9 முதல் 5 வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள். தனது சொந்த தொழிலை தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள். ரிஷப ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள். ரிஷப ராசியினருக்கு கன்னி, மகரம், கடகம் மற்றும் மீனம் ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது.
சிம்மம், கும்பம் மற்றும் மேஷம் ராசியினருடன் குறைவான உறவை கொண்டிருக்கிறார்கள். ராசிகளை அடிப்படையாக கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம். ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும், ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன. கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன. எனவே ரிஷப ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும். ரிஷப ராசியுடன் சிறந்த பொருத்தம். கன்னி. ரிஷப ராசியினருடன் கன்னி ராசிக்கு அதிக பொருத்தம் உண்டு. இருவரும் பூமி குணம் கொண்டவர்கள். நிதானமான அணுகுமுறையும் நடைமுறை சிந்தனையும் கொண்ட இவர்கள் இணைந்து ஒரு ஸ்திரமான உறவை உருவாக்குவார்கள். பரஸ்பர புரிதலுடன் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். மகரம். இரண்டாவது சிறந்த பொருத்தம் மகரத்துடன் உள்ளது. இதுவும் ஒரு பூமி குணம் கொண்ட ராசி. இந்த இரண்டு ராசியினரும் தங்கள் லட்சியங்களை அடைவதில் உறுதியாக இருப்பார்கள். கடின உழைப்பு மற்றும் ஒழுங்குமுறை இவர்களின் பொதுவான குணமாகும். ஒருவருக்கொருவர் மதிப்பு கொடுத்து ஒரு ஸ்திரமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். கடகம். ரிஷப ராசியும் கடக ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை. rishabam ஸ்திரத்தன்மையை விரும்ப, கடகம் உணர்ச்சிபூர்வமான பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இவை இரண்டும் சேர்ந்து ஒரு அன்பான, பாதுகாப்பான குடும்ப வாழ்க்கையை உருவாக்கும். பரஸ்பர அக்கறை மற்றும் பாசம் இவர்களின் உறவை வலுப்படுத்தும். ரிஷப ராசியுடன் குறைந்த பொருத்தம். சிம்மம். rishabam மற்றும் சிம்மத்தின் உறவு சவாலானது. சிம்மம் ஆதிக்கம் செலுத்த விரும்புவதாலும் rishabam பிடிவாத குணம் கொண்டிருப்பதாலும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். சிம்மத்தின் ஆடம்பர விருப்பங்களும் ரிஷபத்தின் நடைமுறை சிந்தனையும் முரண்படலாம். கும்பம். rishabam மற்றும் கும்பம் வெவ்வேறு துருவங்கள் போன்றவை. rishabam ஸ்திரத்தன்மை மற்றும் பாரம்பரியத்தை விரும்ப, கும்பம் சுதந்திரம் மற்றும் புதுமைகளை நாடும். இது இவர்களின் உறவில் சவால்களை உருவாக்கும். மேஷம். மேஷம் மற்றும் rishabam ஒன்றாக பொருந்துவது கடினம். மேஷ ராசியினருக்கு வாழ்க்கை ஒரு சாகசம், ரிஷப ராசியினருக்கு ஆறுதல் முக்கியம். மேஷத்தின் அவசர குணமும் ரிஷபத்தின் நிதானமும் பல நேரங்களில் முரண்படலாம். ரிஷப ராசியினர் நம்பகமான, உறுதியான மற்றும் பொறுமையான நபர்களாக இருப்பார்கள். கடின உழைப்பையும் சவால்களையும் தாங்கி தங்கள் இலக்குகளை அடைய பாடுபடுவார்கள். பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் அமைதியானவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ஆனால் உறவுகளில் இவர்களின் பிடிவாத குணம் சவாலாக இருக்கலாம். பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் ஸ்திரத்தன்மை இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.